Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சுவையாக எப்படி செய்யலாங்கிறதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு நாலு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்போ இல்லை சால்ட்டோ ஏதோ சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டு நம்ம இந்த சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சட்னியில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா சுவையான தேங்காய் சட்னி ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்பவே சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.